ஓம் சாந்தி. ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய தீபத்தை சுயம் நீங்களே பாதுகாக்க வேண்டும். புயல்களிலிருந்து காப்பாற்றப்பட்டு இருக்க வேண்டும் என்றால் ஞான யோகத்தின் எண்ணெய், அதாவது நெய் அவசியம் உங்களுக்கு இருக்க வேண்டும். பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்போ பாபா வந்து நம்மளை தேர்ந்தெடுக்கிறாரோ அப்போ மங்கி இருக்கக்கூடிய ஆத்ம தீபம் என்பது ஏற்றப்படுகிறது. அந்த ஆத்ம தீபம் அணையாமல் பார்த்துக்கணும். ஏன்னா மாயாவி உலகத்தில் மாயா அநேக புயல்களை கொண்டு வரும். அந்த புயல்லிருந்து ஆத்ம தீபம் அணையாமல் இருக்கணும் அப்படின்னா, அதாவது எப்போவுமே ஆத்ம உணர்வில் இருக்கணும் அப்படின்னா ஞான யோகத்தினுடைய எண்ணெய் ரொம்ப அவசியன்றார். அதாவது ஞான யோகத்தினுடைய பலம் இருந்தால் தான் நிரந்தரமாக உங்களால் ஆத்ம உணர்வில் இருக்க முடியும், மாயாவை வெல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஓம் சாந்தி. பாபா கேள்வி கேட்குறாரு, எந்த ஒரு புருஷார்த்தம் மறைமுகமான தந்தையிடமிருந்து மறைமுகமான ஆஸ்தியை அளிக்கிறது? பதில், உள்முகமாக, அதாவது மௌனமாக இருந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் மறைமுகமான ஆஸ்தி கிடைத்துவிடும். அதாவது உள்நோக்கு முகமாக ஆத்ம உணர்வில் இருந்து தந்தையை நினைவு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய புருஷார்த்தம் கூட குப்தம், நினைவும் குப்தம். அதே போல் பாபாவிடமிருந்து பெறக்கூடிய ஆஸ்தியும் குப்தமாக கிடைச்சிடும். நினைவில் இருந்தபடியே சரீரம் விடுபட்டு விட்டது என்றால் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. நினைவோடு நினைவோடு கூடவே ஞான யோகத்தின் சேவையும் கூட செய்யணும். அவ்வாறு செய்ய முடியவில்லை என்றால் பரவாயில்ல, கர்மனா சேவையாவது செய்யுங்க. அநேகருக்கு சுகம் அளித்தீர்கள் என்றால் ஆசீர்வாதம் கிடைக்கும். நடத்தை மற்றும் உரையாடல் மிகவும் சாத்வீகமானதாக, நற்பண்புகள் நிறைந்ததாக இருக்க வேண்டும். பாபாட்டேருந்து நம்ம குப்தமாக ஆஸ்தி அடையணும்னா ஞான யோகத்தினுடைய அந்த சேவை செய்யுங்க. அதாவது எல்லாருக்கும் ஞானம் கொடுங்க, அல்லது யோகத்தின் மூலமாக வைப்ரேஷன் மூலமாக சேவை பண்ணுங்க, வார்த்தையின் மூலமாக மனதின் மூலமாக சேவை செய்யுங்க. அப்படி செய்ய தெரியல, ஞான யோகம் வந்து வரல, செய்ய தெரியலன்னா கர்மனா சேவையாவது செஞ்சு அநேகருடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. பாபாவுடைய ஆஸ்தியை ஈஸியாக நீங்கள் அடைய முடியும் அப்படின்றார். ஓம் சாந்தி. பாடல்: பலவீனமானவருடன் பலவானின் சண்டை. ஓம் சாந்தி. இது போன்ற பாடலை கேட்கும் பொழுது ஒவ்வொருவரும் தன் மீதே விசார் சாகர் மந்தன் செய்ய வேண்டும் என்று பாபா புரிய வைத்துள்ளார். தனக்குத்தானே நம்ம வந்து விசாரம் பண்ணணும். இப்போ இந்த மாயா வந்து பல நம்மளை வந்து பலசாலி ஆக்குதா, பலவீனம் நம்மள்கிட்ட இருக்க வீக்னஸை வந்து புரிஞ்சுட்டு நம்மளை தோக்கடிக்குதா அப்படின்றது, நான் மாயாவை வெல்லக்கூடிய ஆத்மாவாக இருக்கேன்னா தோற்று போகிறேன்னா அப்படின்னு நீங்கள் தான் இதை வந்து சிந்தனை பண்ணணும் அப்படின்றார்.
மனிதர்கள் இறந்துவிடும் பொழுது பனிரெண்டு நாட்கள் தீபம் ஏற்றி வைக்கிறார்கள் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். இதெல்லாம் வெளி உலகத்தில் நடக்குது. ஏன்னா ஆத்மா இருளில் இருக்கும், அதுக்கு வெளிச்சம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே தீபம் ஏற்றப்படுது. ஆனால் பாபா இங்கே சொல்கிறாரு, நீங்கள் பின்னர் இறப்பதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அவங்க இறந்த பிறகு தீபம் ஏற்றிக்கிறாங்க, நீங்கள் இங்கே உண்மையாகவே ஆத்ம தீபத்தை ஏற்றி வச்சுக்கிறீங்க அப்படின்றார். மேலும் தங்களது ஜோதியை புருஷார்த்தம் செய்து தாங்களே ஏற்றி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ஆத்ம தீபமானது இங்கே ஏற்றப்பட்டிருக்கு, அந்த ஆத்ம தீபம் அணையாமல் இருக்கிறதுக்கு இங்கே நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்றார். புருஷார்த்தம் கூட மாலையில் வரக்கூடிய குழந்தைகள் தான் செய்கிறார்கள். பிரஜையில் வரக்கூடியவர்கள் இந்த மாலையில் வருவது கிடையாது. நாம் வெற்றி மாலையில் முதலில் செல்ல வேண்டும் என்ற புருஷார்த்தம் குழந்தைகள் செய்ய வேண்டும். தீபம் அணைந்து போய்விடும் வகையில் எங்காவது மாயா என்ற பூனை புயல்களை கிளப்பி விகர்மங்களை செய்விக்காமல் இருக்க வேண்டும். ஆக நீங்கள் இந்த மாயா கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் அப்படின்றார். இப்பொழுது இதில் ஞானம் மற்றும் யோகம் இரண்டு பலமும் வேண்டும். இந்த ரெண்டு பலம் இருந்தால் தான் மாயாவை ஜெயிக்க முடியும் அப்படின்றார். யோகத்துடன் கூடவே ஞானமும் அவசியமாகும். ஒவ்வொருவரும் தங்களது தீபத்தை பாதுகாக்க வேண்டும். கடைசி வரையும் புருஷார்த்தம் நடக்கவே செய்கிறது. இங்கே நினைவினுடைய ரேஸ் ஓட்டப்பந்தயம் வந்து நடந்துட்டுருக்கு. எனவே எங்காவது ஜோதி குறைந்து விடக்கூடாது என்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஞானம் மற்றும் யோகத்தினுடைய நெய் தினமும் ஊற்ற வேண்டியிருக்கு. யோக பலத்தின் வலிமை இல்லை என்றால் பந்தயத்தில் ஓட முடியாது. அதனால் ஞான பலம் யோக பலம் ரெண்டுமே குழந்தைகள்கிட்ட வேணும் அப்படின்றார். இப்போ வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் பல விதமான சப்ஜெக்ட் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் வீக் ஆகிட்டாங்க அப்படின்னா அதில் அதிகமாக முயற்சி செய்கிறாங்க. அதே போல் இங்கே கூட பாபா வந்து சேவையில் தான் உங்களுக்கு நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, சேவை கூட ரொம்ப நல்ல சப்ஜெக்ட் அப்படின்றார். ஏன்னா இந்த ஸ்தூல சேவையில் நிறைய பேரோட ஆசீர்வாதம் கிடைக்கிது. ஒரு சில குழந்தைகள் ஞானத்தினுடைய சேவை நல்லா செய்கிறாங்க. நாளுக்கு நாள் சேவை கூட அதிகமாயிட்டே போகுது. பாபா சொல்கிறாரு, இன்னும் போக போக உங்களுக்கு இரவில் கூட நேரம் கிடைக்காத அளவுக்கு அப்பேற்பட்ட நாளெல்லாம் வரப்போகுது. நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு பாபாவை ஏற்றுக்கிட்டு வரப்போகிறாங்க. அப்போ உங்களுக்கெலாம் வந்து தூங்குறதுக்கு கூட நேரம் கிடைக்காது, அந்த அளவுக்கு சேவை அதிகரிச்சிடும் அப்படின்றார். பாபா அழிவற்ற ஞான ரத்தினங்களால் உங்கள் புத்தி என்ற பையை நிரப்புகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளி உலகத்தில் எல்லாருக்குமே தெரிய போகுது. பிறகு உங்களை தேடி நிறைய குழந்தைங்க வரப்போகிறாங்க. கேட்கவே வேணாம், அப்போ உங்களுக்கு டைமே இருக்காது. அந்த அளவுக்கு நிறைய பேர் வரப்போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் புரிய வைக்க போகிறீங்க அப்படின்றார்.
ஒருவர் மற்றவர்களுக்கு கூறுகிறார்கள் அல்லவா, வெளி உலகத்தில் ஏதாவது ஒரு பொருள் மலிவாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது அப்படின்னா அதை போய் ஒருத்தவங்க மற்றவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அதே போல் தான் இங்கேயும் கூட பாபா வந்திருக்கக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு போய் ஒருவர் மற்றவர்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்றார். அப்படி கேட்டு கேட்டு நிறைய பேர் வந்து வந்துடுவாங்க சீக்கிரம் அப்படின்றார். இந்த ராஜயோகத்தின் கல்வி கூட ரொம்ப சகஜமானது என்பதை குழந்தைகள் நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்றார். இந்த ஞான ரத்தினங்கள் பற்றி தெரிய வந்துவிடும் பொழுது அனைவரும் வந்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் இந்த ஞானம் மற்றும் யோகத்தின் சேவை செய்கிறீர்கள். யார் இந்த ஞான யோகத்தின் சேவை செய்ய முடியவில்லையோ பிறகு அவர்கள் கர்மனா சேவையை செய்து மார்க் வாங்கிக்கலாம் அப்படின்றார். அனைவருடைய ஆசீர்வாதம் கூட அவங்களுக்கு கிடைக்கும். ஒருவருக்கொருவர் சுகம் அளிக்க வேண்டியுள்ளது. இதுவோ மிக மலிவான சுரங்கமாகும் அப்படின்றார். இது அழிவில்லாத வைர வைடூரியங்களின் சுரங்கம் அப்படின்றார். அடுத்து சொல்கிறாரு, நாம் தான் வந்து எப்படி பூஜிக்கத்தக்க நிலையிலிருந்து பூஜாரி ஆகிறோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கிறீங்க. இது மிகவும் அதிசயமான ஞானம் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஞானம் கூட உங்களுக்கு இந்த சங்கம யுகத்தில் தான் கிடைக்கிது. பிரம்மா குமார் குமாரிகள் இருக்கும் நீங்கள் தான் இங்கே வந்து ஞான கங்கைகளாகிறீங்க. ஞான கங்கைகளாகிய நீங்கள் இப்பொழுது நடைமுறையில் சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். இப்பொழுது உங்களுடைய வேலை என்னன்னா, நீங்கள் நினைவு என்ற ஓட்டப்பந்தயத்தில் செல்ல வேண்டும். மேலும் கடைகளை பராமரிக்க வேண்டும். கடைகளை பராமரிக்கிறதுன்னா சென்டரை பார்த்துக்கணும் அப்படின்றார். ஞான யோகத்தின் தாரணை ஆகவில்லை என்றால் கடைகளை பராமரிக்க முடியாது. சேவைக்கான வெகுமதியோ பாபா அளிக்கக்கூடியவராக இருக்கார் அப்படின்றார். இப்பொழுது இதற்கு ருத்ர ஞான யஞ்ஞம் அல்லது பாடசாலை என்று கூறப்படுகிறது. ஒரு வேள்வி அமைக்கிறாங்க அப்படின்னா பிராமணர்கள் மூலமாக தான் அதை வந்து படைப்பாங்க. அதே போல் இங்கேயும் கூட பாபா பிராமண குழந்தைகளாகிய உங்கள் மூலமாக இந்த ருத்ரஞான யஞ்ஞத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. இச்சமயத்தில் பாபாவின் வழிப்படி தான் நம்ம நடக்கணும். பாபாவின் வழிப்படி நாம் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். யார் ஸ்தாபனை செய்வார்களோ அவர்கள்தான் அவசியம் எஜமானர் ஆவார்கள். இந்த உலகத்தில் நாம் மோஸ்ட் லக்கியஸ்ட், அதாவது மிகவுமே அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தைகள் அப்படின்றார். அதிர்ஷ்டம் நிறைந்த ஞான சூரியன், ஞான சந்திரன் மற்றும் ஞான நட்சத்திரங்கள் வந்து நாம தான் அப்படின்றார். நம்ம எல்லாரையும் உருவாக்கக்கூடியவர் ஞானக்கடல் சிவபாபா. நம்மை அதுபோல் உருவாக்கக்கூடியவர் தந்தை. ஞான சூரியன் அல்லது ஞானக்கடலுக்கு நம்ம எல்லாரும் இந்த நேரம் குழந்தையாக இருக்கிறோம். அவர் இங்கு வசிக்கக்கூடியவர் கிடையாது, அவர் பரந்தாமத்தில் வசிக்கக்கூடியவர். பாபா சொல்கிறார், நான் வந்து தான் உங்களை எனக்கு சமமாக ஆக்குறேன். ஞான சூரியன் ஞான நட்சத்திரங்களாக நீங்கள் இங்கே தான் மாறணும் அப்படின்றார். அந்த மனிதர்கள்லாம் மனதை வசப்படுத்துவதற்காக எவ்வளோ ஹடயோகம்லாம் செய்கிறாங்க.
நீங்களோ ஹடயோகம்லாம் செய்ய தேவையில்லை, செய்யவும் முடியாது அப்படின்றார். நீங்கள் எந்த ஒரு கடினமானதையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறார். என்னிடம் நீங்கள் வாங்க மற்றும் நான் என்ன சொல்கிறேனோ அதை கேளுங்க, மேலும் என்னை மட்டும் நினைவு செய்யுங்க. இதை தான் பாபா புரிய வைக்கிறார். நான் உங்களை அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறேன். இது போல் வேறு எந்த மனிதரும் சொல்ல முடியாது. ஒருவர் எவ்வளோ தான் தன்னை இறைவன் வேணால் சொல்லிக்கட்டும், ஆனால் நான் வந்து கைடு, வழிகாட்டி அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. நான் முக்கியமான வழிகாட்டி மற்றும் காலனுக்கெல்லாம் காலன் என்று பாபா தான் புரிய வைக்கிறாரு. அவர் வந்து எனக்கு தான் அந்த பேர் பொருந்தும், மற்றபடி யாரும் இதை சொல்லிக்க முடியாதுன்றார். அந்த வழிகாட்டிகள் மேலும் அந்த காலனும் ஒரு ஆத்மாவை தான் கூட்டிகிட்டு போவான். ஆனால் நான் இந்த உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த ஆத்மாக்களையும் கூட்டிகிட்டு போகிறேன். அதனால தான் என்னை காலனுக்கெல்லாம் காலன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றார். பாபா அடுத்து சொல்கிறாரு, குழந்தைகளாகிய நீங்கள் சொர்க்கத்தின் நட்சத்திரங்கள் அப்படின்றார். முன்பு நீங்கள்லாம் நரகத்தில் இருந்தீங்க. நட்சத்திரங்கள் என்று குழந்தைகளுக்கு தான் சொல்லப்படுகிறது. அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் கூட வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப இருக்கிறீங்க. உங்களுக்கு பாட்டனாருடைய சொத்து இங்கே கிடைக்கிது. மிகவுமே வளமுள்ள சுரங்கம் வந்து கிடைச்சிருக்கு. மேலும் இந்த சுரங்கம் வந்து எப்போ கிடைக்கும்னா ஒரே ஒரு முறை தான் கிடைக்கும். இது ஒரே ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு சுரங்கம் அப்படின்றார். அழிவற்ற ஞான ரத்தினங்களுடைய சுரங்கம் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அந்த புத்தகங்களும் நிறைய இருக்குது, ஆனால் அதெல்லாம் ரத்தனம்னு சொல்ல மாட்டாங்க. பாபாவிற்கு ஞானக்கடல் என்று சொல்லப்படுகிறது. அழியாத ஞான ரத்தினங்களின் நிராகார களஞ்சியம் வந்து பாபா. அவர் அவரிடமிருந்து உங்களுக்கு வந்து இந்த நேரம் பை நிரம்பிட்டே இருக்குது. குழந்தைகளாகிய உங்களுக்கு அளவு கடந்த குஷி இருக்கணும். ஒவ்வொருவருக்குமே அந்த ஆன்மீக பெருமிதை வந்து போதை வந்து இருக்கணும் அப்படின்றார். கடையில் வியாபாரம் அதிகமாக நடக்கும்போது எவ்வளோ அந்த ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. பாபா சொல்கிறார், குழந்தைகளாகிய உங்களுக்கு கூட இங்கே உங்களுடைய புத்தி என்ற பையில் ஞான ரத்தினங்கள் நிரம்பிட்டே இருக்குது. ஆக குழந்தைகள் நீங்கள் கூட நஷால இருக்கணும் அப்படின்றார். நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மற்றவர்களுக்கு புரிய வைங்க. இங்கு தான் நீங்கள் பிரஜைகளையும் அமைச்சிட்ருக்கீங்க, வாரிசு குழந்தைகளையும் உருவாக்கிட்டுருக்கீங்க. இங்கிருந்து ஞான ரத்தினங்களின் பையை நீங்கள் வந்து ரத்தினங்களின் பையை நிரப்பி எடுத்துகிட்டு போயிட்டு மற்றவர்களுக்கு தானம் கொடுங்க அப்படின்றார். பாபா தான் இந்த ப பையை வந்து நிறைக்கிறேன் அப்படின்றார். பாபா அடுத்து சொல்கிறாங்க, சயின்ஸுக்கு வந்து ஹிந்தியில் விஞ்ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். விஞ்ஞானம் என்ற வார்த்தை வந்து ஞானத்தோடு கூட பொருந்துது அப்படின்றார். ஞானம் மற்றும் யோகத்திற்கு தான் விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானத்தினால் ரத்தினங்கள் கிடைக்கிறது, யோகத்தினால் எவர் ஹெல்த்தி, அதாவது என்றும் ஆரோக்கியமானவராக ஆகிறோம். இது ஞானம் மற்றும் யோகத்தினுடைய அறிவு வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றார். அடுத்து சொல்கிறாரு, உங்களுக்கு இந்த தேகத்தின் மீது எந்த பற்றுமே இருக்கக்கூடாது. இந்த சமயம் முடிவினுடைய நேரம் வந்துருச்சு. முழு ஞானமும் உங்கள் புத்தியில் எப்போவுமே ஓடிட்டே இருக்கணும் அப்படின்று சிவபாபா தான் எல்லாமே புரிய வைக்கிறார் அப்படிங்கிறது கிடையாது.
இந்த பிரம்மா கூட உங்களுக்கு ஸ்ரீமத் கொடுப்பாரு. ஸ்ரீகிருஷ்ணருக்கான ஸ்ரீமத் அப்படின்னு எங்கேயுமே சொல்லப்படலை. ஸ்ரீமத் பிரம்மாவினுடையதுன்னு கூட பாடப்பட்டிருக்கு. அதனால் இங்கே பிரம்மாவுடைய வழிமுறைகளும் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கிது அப்படின்றார். இவை அனைத்துமே சிவபாபாவினுடைய கடைகள் தான். இங்கே இந்த கடைகளை நடத்தக்கூடியது நீங்கள் குழந்தைகள். குழந்தைகளாகிய நாம் அனைவரும் நடத்தக்கூடியவர்களாகவும் யார் நன்றாக கடையை நடத்துகிறார்களோ அவர்களுடைய பெயர் கூட புகழடையுது. இந்த கடையை கூட யாரோ ஒரு சில குழந்தைங்க தான் நல்லா நடத்தி வியாபாரம் நல்லா செய்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருவருமே வியாபாரம் நல்லா செய்யணும். அதுதான் பாபாவினுடைய ஆசை கூட. சிறிய குழந்தைகள் கூட ஞானம் மற்றும் யோகத்தின் வியாபாரம் செய்ய முடியும். சாந்திதாமம் மற்றும் சுகதாமம் இதை நினைவு செய்யணும், அவ்வளோதான் அப்படின்றார். இது ரொம்ப சுலபமானது தான். மற்றபடி பக்தி மார்க்கம் போல் இங்கே எதுவும் மந்திரம் சொல்லணும், ராம் ராம்னு சொல்லணுன்ற அவசியம்லாம் கிடையாது. மௌனமாக இருக்கணும், உள்நோக்கு முகத்தில் போகணும், வாயால் சொல்ல வேண்டிய விஷயம் இங்கே எதுவுமே கிடையாது அப்படின்றார். இங்கே எல்லாமே சூட்சமமான மந்திரம்தான். மற்றபடி ஸ்தூல மந்திரம்லாம் உச்சரிக்கணுன்ற ஜபிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. தந்தையை நினைவு செய்யணும், அவ்வளோதான். மௌனமாக மற்றும் உள்நோக்கு முகமாக இருப்பதால் நாம் அனைத்து விஷயத்தையுமே அடைய முடியும் அப்படின்றார். புத்தி யோகத்தை சிவபாபாவிடம் ஈடுபடுத்த வேண்டும், அவ்வளோதான். இங்கே மற்றபடி வேறு எந்த கடுமையான தவம்லாம் கிடையாது. மற்றபடி கட்டுப்பாடுகள் கொஞ்சம் இருக்குது அப்படின்றார். பத்தியம் இருக்குது. நம்ம சதோ பிரதானம் ஆகணும் அப்படின்னா சாத்வீகமான உணவு, சாத்வீகமான நடத்தை, பேசுகிறது, நடத்தையோட எல்லாமே வந்து நல்ல பண்புகள் எல்லாமே இருக்கணும் அப்படின்றார். அடுத்து சொல்கிறாரு, நீங்கள் ஞான ரத்தினங்களை பொழியும் யோகி ஆவீர்கள். ஞானக்கடல் தந்தை சிவபாபா அவசியம் வந்து அவர் வந்து இங்கே ஒரு உடலை ஆதாரம் எடுத்து தான் அவர் இந்த ஞானத்தை சொல்கிறாரு. இது வந்து குறைந்த மாயாஜாலம் கிடையாது. பாபாவும் கூட ரூப் பசந்து தான். ஆனால் நிராகாரமானவர் உரையாட முடியாது இல்லையா? அதனால் சரீரத்தை ஆதாரமாக எடுத்து வரேன் அப்படின்றார். நீங்கள்லாம் புனர்ஜென்மத்தில் வரீங்க, நான் புனர்ஜென்மத்தில் வர்றதில்லை அப்படின்றார். குழந்தைகளாகி நீங்கள் பாபாவின் மீது சமர்ப்பணம் ஆகுறீங்க. ஆக பாபா கூட சொல்கிறாரு, பிறகு பற்று எதுவுமே இருக்கக்கூடாது, தனதென்று எதையுமே நினைக்காதீங்க. பற்றை நீக்குறதுக்கு தான் நான் நிறைய வழிமுறைகளை சொல்கிறேன். அதனால் ஒவ்வொரு அடியிலும் பாபாட்ட ஆலோசனை கேட்டு நடந்துக்குங்க அப்படின்றார். நிறைய பேர் மாயா வந்து அறை விட்டுருது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அடி வாங்கின பிறகு சுதாரித்து திருந்த ஆரம்பிச்சிடுறாங்க. சில பேர் வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்றார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், சதோப்பிரதானம் ஆக வேண்டும் என்றால் மிக மிக கட்டுப்பாட்டுடன் நடக்க வேண்டும். தங்களுடைய உணவு பழக்கங்கள், பேசுவது, நடத்தை அனைத்தையும் சாத்மீ சாத்வீகமாக வைத்திருக்க வேண்டும். தந்தைக்கு சமமாக ரூப் பசந்த் ஆக வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், அழியாத ஞான ரத்தினங்களின் நிராகாரி களஞ்சியத்தின் மூலம் தங்களது பையை நிரப்பி அளவற்ற குஷியில் இருக்க வேண்டும். மேலும் மற்றவர்களுக்கும் இந்த ரத்தினங்களை தானமாக அளிக்க வேண்டும். வரதானம், மோகத்தை அறவே நீக்கி துக்கம் அமைதியின்மையின் பெயர் அடையாளத்தை கூட அகற்றி விடுபவராக நினைவின் சொரூபம் ஆகுங்கள். நீங்கள் எப்போ நினைவின் சொரூபமாக ஆகிறீங்களோ அப்போ எல்லா பற்றும் தூர விலகிடும், எல்லாத்துலேருந்தும் விடுபட்டுடலாங்கிறார். யார் ஒருவர் எப்பொழுதும் ஒருவர் நினைவில் இருப்பாரோ அவரது மனோநிலை எப்போவுமே ஒரே சீரான நிலையில் இருக்கும். ஏக்ரஸ் நிலையின் பொருள் என்ன அப்படின்னா, ஒருவர் மூலமாக சர்வ சம்பந்தம் சர்வ பிராப்திகளின் ரசனையை அனுபவம் செய்வது அப்படின்னு அர்த்தம். யார் ஒருவர் தந்தையை சர்வ சம்பந்தத்தாலும் தனதாக்கி நினைவின் சொரூபமாக இருப்பாரோ அவர் சுலபமாகவே மோகத்தை வென்றவர் ஆகிவிடுவார். மோகத்தை நீக்கியவருக்கு ஒருபொழுதும் வருமானம் ஈட்டுவதிலோ செல்வத்தை பாதுகாப்பதிலோ எந்த வியாதியின் வசமோ துக்கத்தினாலேயோ வரவே முடியாது. நஷ்டமோகா என்றாலே துக்கம் அசாந்தியின் பெயர் அடையாளம் கூட இருக்காது. அதனால் பாபா சொல்கிறாரு, நினைவின் சொரூபமாக இருங்க எப்போவுமே அப்படின்றார். ஸ்லோகன்: இரக்க மனதுடன் அனைவருக்கும் ஆசிகள் வழங்கி கொண்டிருப்பவரே மன்னிப்பவர் ஆகின்றார். நல்லது. ஓம் சாந்தி.